மயிலாடுதுறையில உங்க வீட்டை ரொம்பவே கம்மியான விலையில பிரீமியம் லுக்ல மாத்தலாமா? அதுவும் இது மாதிரி டைல்ஸ் டிசைன்ஸ் உள்ள வால்பேப்பர் ஷீட் எல்லாம் நம்ம ஊர்லயே கிடைக்கிது மக்களே. மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. எங்கன்னு டீடைலா சொல்றேன். மயிலாடுதுறை கூரைநாடு குருஞான சம்பந்தர் ஸ்கூல் ஆப்போசிட்ல லொகேட் ஆகி இருக்கிற ஷாப் தான் கிங் பேக்ஸ் அண்ட் டெக்கர்ஸ். உங்க வீட்டை வேற லெவல்ல மாத்துற மாதிரி பல டிசைன் வால்பேப்பர் எல்லாம் இந்த ஒரு ஸ்பாட்ல பட்ஜெட்ல இறக்கி வச்சிருக்காங்க. அந்த ஃப்ளோர் மேட்ஸ், டைல்ஸ் பேப்பர் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு பிரீமியமா இருந்துச்சு. அது கூடவே வாசல் அண்ட் ஜன்னலுக்கு ஒரு ராயலான ஸ்கிரீன் போடணும்னு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். விதவிதமான விண்டோ கர்டைன், ஜெப்ரா, நெத்லான், பேம்போ ஸ்கிரீன் கூட இவங்க நேராவே உங்க இடத்துக்கு வந்து டோர் அண்ட் விண்டோவை அளந்து பார்த்து அழகா செட் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களோட குஷன் சோஃபாவை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி இவங்க கிட்ட செஞ்சுக்கலாம். ஆல்சோ சோஃபா ரிப்பேரும் பண்ணி தராங்க. இவங்க ஹோல்சேல்ல எல்லாருக்கும் சப்ளை பண்றது மட்டும் இல்லாம நல்ல ஒரு ரீசனபிளான ரேட்ல அத்தனை பொருளும் தரமான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நம்ம ஊர் மக்கள் எல்லாம் குருஞான சம்பந்தர் ஸ்கூல் ஆப்போசிட்ல, அதுவும் வம்சா பக்கத்துல லொகேட் ஆகி இருக்கிற இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு மறக்காம விசிட் பண்ணி உங்க வீட்டை சீக்கிரமாவே பிரீமியமா ஆக்கிடுங்க.
இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா குருஞான சம்பந்தர் ஸ்கூல் ஆப்போசிட்டு, நியர்பை பார்த்தீங்கன்னா வம்சாவுக்கு பக்கத்தில் இருக்கும். அது வந்து ரீட்டைல் கடை. அது இல்லாமல் நமக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு சந்து போகும், அதில் ஹோல்சேல் வச்சுருக்கோம். இது இல்லாமல் ஜிஹெச் ரோடு பாரத் கேஸ் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் ரீட்டைல் கடை அதுவும் இருக்கும். இன்னொன்று சீர்காழியில் ஒரு கடை, புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே லெஃப்ட் சைட்லேயே இருக்கும் நம்ம கடை. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.